baakiyalakshmi சீரியல்லேருந்து விஜய் விஷால் அவர்கள் ஏன் வெளியே போகிறாரு அப்படிங்கிறத அந்த சீரியலை நடிச்சிட்டு இருக்கக்கூடிய Gopi, அதாவது சதீஷ் அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருந்த சீரியலில் ஒன்று தான் baakiyalakshmi. இந்த ஒரு சீரியல் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்று இருந்துச்சு. அண்ட் இதில் ரசிகர்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு கதாநாயகர் அப்படின்னா விஜய் விஷால் எழில் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணார். அம்மாவுக்கு ரொம்பவே பிடித்தமான பையனா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுற கேரக்டராக பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு கதாபாத்திரம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இந்த ஒரு நிலையில இப்போ விஜய் விஷால் அவர்கள் baakiyalakshmi சீரியல்லேருந்து வெளியே போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகி இருக்கு. ஏற்கனவே சீரியல் ரொம்ப டல்லா போய்கிட்டு இருக்கு, மிகப்பெரிய அளவில் பரபரப்பு இல்லை. இந்த ஒரு நேரத்தில் ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்தமான கேரக்டரான எழில் கேரக்டரில் அதுவும் விஜய் விஷால் அவர்கள் வெளியே போறாரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை baakiyalakshmi serial ரசிகர்களுக்கும் எழிலோட ரசிகர்களுக்கும் உண்டாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் விஷால் வெளியே போறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சீரியலில் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருக்கிட்டையுமே இவங்க ஏகப்பட்ட கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா அந்த சீரியல்ல முக்கியமான கேரக்டர் Gopi அப்படிங்கிற கேரக்டர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சீரியல் ஆக்டர் சதீஷ் அவர்களோட சோசியல் மீடியா பேஜுக்கு ஏகப்பட்ட ரிக்வஸ்ட் போயிருக்கு. டேக் பண்ணி எதற்காக விஜய் விஷால் அவர்கள் இந்த சீரியலை விட்டு போறாரு, ரொம்பவே நல்லபடியாக தானே அவரோட கேரக்டர் போய்கிட்டு இருந்துச்சு, எதனால சடனாக அவர் இந்த ஒரு முடிவு எடுத்தாரு, ஒருவேளை சேனலுக்கும் அவருக்கும் ஏதாவது சண்டை வந்துருச்சா, இல்லை சேனலில் ஒர்க் பண்ணக்கூடிய உங்க கூட யாரு கூட ஏதாவது சண்டை வந்துருச்சா, உங்களுக்கும் அவருக்கும் எதுவும் ப்ராப்ளம் ஆயிருச்சா, ஏன் இப்படி ஒரு நல்ல கேரக்டரை அந்த டீம் தூக்குறாங்க, உண்மையாகவே எங்களால் ஏற்றுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் Gopi அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ரிப்ளை ஒன்று பண்ணியிருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, உண்மையிலேயே எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா இத்தனை வருஷமாக அவர் கூட நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம், என் பையன் மாதிரி தான் அவரும். இந்த சீரியலை விட்டு அவர் போகிறதுக்கு எந்த ஒரு பர்சனல் ப்ராப்ளம்ஸும் காரணம் கிடையாது. இந்த சீரியலில் அவருக்கு நல்ல ரீச் ஒன்று கிடச்சிச்சு, அதனால் அவருக்கு அடுத்தடுத்த பெரிய வாய்ப்புகள் வந்திருக்கலாம். அந்த ஒரு காரணத்தினால தான் அவர் அந்த வாய்ப்பை பயன்படுத்த வெளியே போகிறாரே தவிர்த்து மற்றபடி எந்த ஒரு சண்டையும் கிடையாது. தொடர்ந்து நீங்கள் இந்த சீரியலுக்கு ஆதரவு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஏற்கனவே சீரியல் ரொம்ப டல்லாக போய்கிட்டு இருக்கு. எழிலோட கேரக்டர் மாற்றம் பண்ணுறதுனால மிகப்பெரிய அளவில் அடி வாங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஒரு சீரியலை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க KP Bala அவர்கள் மீண்டும் விஜய் டிவியில் ரீஎன்ட்ரி கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியின் மூலியமா மக்கள் மத்தியில் ரொம்பவே ஃபேமஸ் ஆகியிருந்தார். அண்ட் அதுக்கப்புறம் அதையும் தாண்டின ஒரு வரவேற்பு அவருக்கு எப்போ கிடைச்சிச்சு அப்படின்னா, அவர் ஏகப்பட்ட நல்ல உள்ளங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கிறதுனால தான். அந்த படத்துக்கு நடிக்க போயிருந்தாரு, ஏகப்பட்ட ரியாலிட்டி ஷோஸ் பண்ணிட்டு இருந்தாரு. இடையில சின்ன திரையை விட்டுட்டு வெள்ளித்திரையை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த ஒரு நிலையில அவர் மீண்டும் விஜய் டிவிக்கு ஒரு ரியாலிட்டி ஷோ தொகுத்து வழங்க போறாரு அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. பாலா அவர்களோட சேர்ந்து முன்னாள் ஆங்கரான கீர்த்தி இருக்காங்க இல்லையா, சாந்தனு அவர்களோட ஒய்ஃப், அவங்களுமே வந்து ஆங்கரிங் பண்ண போறாங்க. டிக் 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 அப்படிங்கிறது அந்த ஷோவோட நேம் அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. மீண்டும் பாலா அவர்கள் இந்த ரியாலிட்டி ஷோக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறது அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. வெள்ளித்திரையில கொஞ்சம் சாதிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.